தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குஜராத்தின் அகமதாபாத்தில் குடியிருப்பு பகுதியில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராஜா. ராஜா, விவரங்களை பதிவு செய்யலாம். எப்படி நிகழ்ந்தது இந்த விபத்து?
வணக்கம் பாலவேல். குஜராத் மாநிலம் அகமதாபாத் அருகே மெக்னானி என்ற பகுதியில தான் இந்த விபத்தானது நேரிட்டிருக்கிறது. முதற்கட்ட தகவலாக அந்த விமானமானது ஏர் இந்தியா விமானம் என்று நமக்கு தகவல் தெரிய வந்திருக்கிறது. இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் விமான விபத்து நேரிட்ட இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு பெரிய அளவிலான புகை மூட்டம் காணப்படுகிறது. இந்த புகை மூட்டத்தின் காரணமாக அந்த பகுதியே ஒரு அசாதாரண சூழல் காணப்படுகிறது. குஜராத்தில் விழுந்தது பயணிகள் விமானம் என்ற முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. எத்தனை பேர் அந்த விமானத்தில் பயணித்தார்கள், என்ன கோளாறு என்பது குறித்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் இதுவரை வெளியாகவில்லை. அகமதாபாத்தில் விமான நிலையத்தின் அருகே விமானமானது விழுந்து நொறுங்கி இருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு இந்த காட்சிகள் பிரத்யேகமாக கிடைத்திருக்கின்றன. அந்த விமான விபத்து நேரிட்ட பகுதிகளில் ஒரு தீப்பிழம்பும் ஒரு அதீதமான ஒரு புகை மூட்டமும் காண முடிகிறது. இதுவரையில் உயிரிழப்புகள் குறித்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் இதுவரை பதிவாகவில்லை. முதல் கட்டமாக விழுந்து நொறுங்கியது ஒரு ஏர் இந்தியா விமானம் என்ற ஒரு முதல் கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் அதிகமான அதில் எவ்வளவு பேர் பயணித்தார்கள், அவர்களின் நிலை என்ன, இயந்திர கோளாறா என்பது குறித்த ஒரு ஆரம்பகட்ட தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அகமதாபாத்திலிருந்து லண்டன் சென்ற ஒரு விமானம் என்ற ஒரு கூடுதல் தகவலும் நமக்கு கிடைத்திருக்கிறது. நூற்று முப்பது பேர் இந்த விமானத்தில் பயணித்திருப்பதாக தகவல் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. பாலவேல்.
ராஜா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நம்மோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத் பகுதியில விழுந்து விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இந்த விமானம் தொடர்பான விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே இருக்கக்கூடிய அந்த ஃபாரன்சிக் கிராஸ் ரோட் என அழைக்கப்படக்கூடிய குறிப்பாக மேகானி நகர் என்ற பகுதியில்தான் இந்த ஒரு விபத்து என்பது நடைபெற்றுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவலானது முதற்கட்டமாக வெளிவந்திருக்கிறது. கடும் புகை மூட்டத்தோடு அந்த பகுதி தற்பொழுது காட்சியளித்து வருவதையும் நம்மால் காட்சியில் பார்க்க முடிகிறது. அகமதாபாத்தினுடைய போலீஸ், காவல்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று சம்பவம் நடைபெற்ற இடத்தையும் தற்பொழுது பார்வையிட்டு அந்த பகுதியில் உள்ள மக்களை அப்புறப்படுத்துவதற்கான பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். எதனால் இந்த விபத்து என்பது ஏற்பட்டது, எதுவும் எந்திர கோளாறு காரணமாக இந்த ஒரு விமானம் விழுந்ததா என்ற ஒரு கோணத்திலும் அவர்கள் முதற்கட்ட விசாரணையும் மீட்பு பணிகளையும் தொடங்கியிருக்கிறார்கள். முதற்கட்டமாக ஏர் இந்தியாவுடைய விமானம் இதில் இந்த விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல்களானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அகமதாபாத்தினுடைய மேகானி நகர் என்ற பகுதியில் தான் இந்த ஒரு விமான விபத்து என்பது நடைபெற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சுமார் பத்திற்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் அந்த பகுதிக்கு உடனடியாக தற்பொழுது வரவழைக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்திலும் மாற்றத்தை அகமதாபாத்தினுடைய காவல்துறை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். முதற்கட்ட விசாரணைக்கான ஒரு உத்தரவையும் விமான கட்டுப்பாட்டு இயக்குநரகமானது அதிகாரப்பூர்வமாக உத்தரவிட்டிருக்கும் நிலையில் அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள் அனைவருமே அங்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு வருவதையும் நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. என்ன காரணத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டது என்ற ஒரு தகவல் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது வரையிலும் அறிவிக்கப்படவில்லை. அதே போல எவ்வளவு பேர் இதில் பாதிக்கப்பட்டார்கள், பயணிகள் விமானம் இந்த விபத்தில் சிக்கியிருப்பதன் காரணமாக பயணிகள் எவ்வளவு பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது தொடர்பான தகவலையும் அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது வரையிலும் அதிகாரிகள் வெளியிடவில்லை. முதற்கட்டமாக அங்கிருந்து அங்கிருப்பவர்களை, இந்த விபத்தில் சிக்கியிருப்பவர்களை மீட்பதற்கான ஒரு பணியில்தான் தற்பொழுது அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அகமதாபாத்தினுடைய குறிப்பாக ஷாஹிபாக் என்ற பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு மேகானி நகரினுடைய ஃபாரன்சிக் கிராஸ் சாலையில் தான் இந்த ஒரு விபத்து என்பது அங்கிருக்கக்கூடிய அந்த விமான விமான நிலையத்தினுடைய கட்டிடத்தில் ஏற்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. விமானம் அந்த விமான ஓடுதளத்திலிருந்து ஏற முற்பட்ட பொழுது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த ஒரு விபத்து என்பது நடைபெற்றதாக தற்பொழுது முதற்கட்ட தகவலை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். டேக் ஆஃபின் பொழுதுதான் இந்த ஒரு விபத்து என்பது நடைபெற்றுள்ளது என்பதையும் அதிகாரிகள் தற்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். பாலா,
சுசித்ரா, இப்போ அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் என்று சொன்னால் அதே நேரத்தில் விமானத்தில் இருந்த பயணிகளினுடைய விவரங்கள் என்பது விமான நிலைய தரப்பிலிருந்து வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? நம்ம இப்போ முதற்கட்ட காட்சிகள் நமக்கு கிடைக்குது, அந்த காட்சிகளில் பார்க்கிறோம்.
ઓ દાદા, એને કામ કરવા દો.
பயணிகளை கொண்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
એ ખેંગારભાઈ, એ ઉતરી જાઓ આપણે. એ બીજી યાર, રહેવા દો, રહેવા દો. Visual live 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 live. Hello, એ હા જી, આપ જોઈ શકો છો હાલ જે દ્રશ્યો છે, જે જગ્યાએ આ બનાવ બન્યો છે તેના દ્રશ્યો છે.
சுசித்ரா, இப்போ அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் என்று சொல்லும்போது விமான நிலைய தரப்பிலிருந்து விமானம் தொடர்பான பயணிகள் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
કયા પ્રકારની પરિસ્થિતિનું અહીં નિર્માણ થયું છે તે સ્પષ્ટપણે અહીં જોઈ શકાય છે. સાથે સાથે જે બચાવ કામગીરી છે તે પણ કયા પ્રકારે કરવામાં આવી રહી છે.
நிச்சயம்.